thalapathi vijay அவர்கள் தன்னுடைய சனிக்கிழமை பிரச்சாரத்தை வந்து தொடங்கிட்டார். இந்த வாரம் பார்த்திங்கன்னா இப்போ கரூர், நாமக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ கட்டுக்கடங்காத கூட்டம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் வந்து ஒரு ஆரவாரமாக விஜய்க்கு வந்து வரவேற்பு கொடுக்குறாங்க. அதில் எந்த சந்தேகமே கிடையாது. ஏன்னா இப்போ திருச்சி இங்கிட்டலாம் பார்த்தோம் எந்த அளவுக்கு கூட்டம் இருந்தது அப்படின்னு. அதே மாதிரி இப்போ நாமக்கல் கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வியப்பூட்டும் வண்ணமாக தான் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் அந்த ஏரியாக்காரங்க வந்து ஒரு தனிநபருக்கு இவ்வளோ பெரிய கூட்டத்தை வந்து கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டாங்க. கிட்டத்தட்ட இப்போ இந்த தலைமுறை பசங்கன்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா இப்போ 40 வயசு 50 வயசு உள்ள ஆளுங்க வந்து இந்த அளவுக்கு ஒரு தனி மனிதனுக்கு வந்து கூட்டத்தை கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு கூட்டம். ஏன்னா அந்த கூட்டம் வந்து சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால கூட்டமாக, இல்லை விஜய் பார்க்குறதுக்காண்டி வந்த கூட்டமாக, இல்லைன்னா ஒரு தங்களுக்குன்னு ஒரு மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு கூட்டமாக அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உண்மையிலேயே கூட்டத்தை வந்து பாராட்டணும். விஜய் வந்து இந்த அளவுக்கு ஒரு மனிதர் வந்து கூட்டம் சேர்த்துருக்காருன்னா கண்டிப்பாக பாராட்டத்தான் செய்யணும். இப்போ சாதாரணமாக ஒரு தனி மனிதனுக்கு வந்து இந்த அளவுக்கு கூட்டம் வராது. ஏன்னா அதே சாதனையெல்லாம் முறியடித்து வந்து அவருக்கு வந்து கூட்டம் வந்திருக்குன்னா பெரிய ஆச்சரியத்தக்க விஷயம். இதிலேருந்து என்ன பார்த்தீங்கன்னா இப்போ திருச்சி, இந்த திருவாரூர் அந்த மாதிரி ஒவ்வொரு சனிக்கிழமையும் பரப்புரை பண்ணுற போது இதில் கொஞ்சம் ஒரு மாற்றங்கள் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யுது. ஏன்னா முதல்ல திருச்சியில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அவங்களோட ரசிகர்கள், அந்த தவெக தொண்டர்கள் வந்து பார்த்திங்கன்னா பண்ண அட்ராசிட்டிலாம் பார்த்தீங்கன்னா மின்கம்பத்தில் ஏறுது, மாட்டு மொட்டை மாடியில் ஏறுது, மரத்து மேலே ஏறுதுன்னாங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். விஜயோட பேச்சுலேயும் ஒரு முதிர்ச்சியான ஒரு தன்மை தெரியுதுன்னு சொல்லலாம். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு அவரோட பேச்சில் வந்து ஒரு வித்தியாசம் தெரியுது. இப்போ அரசியல் விமர்சனம்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருடைய கருத்து. ஏன்னா இப்போ சில பேர் சொல்கிறாங்க இது விஜய் வந்து பார்க்குறதுக்காண்டி வந்த கூட்டம் அப்படிங்காங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இது உண்மையிலேயே விஜய்க்கு கண்டிப்பாக ஓட்டாக மாறும் அப்படின்னு சொல்கிற கூட்டம் அப்படிங்கிறாங்க. சில பேர் என்னன்னா விஜய் இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை வைக்கிறதுனால ஒரு எதிர்பார்ப்பை உருவாக்குறாரு, அதனால் வந்து கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக கூடிடுது அப்படிங்கிறாங்க. எது எப்படி இருந்தாலும் விஜய் ஒரு சினிமா ஆக்டர் அப்படிங்கும்போது ஒரு கண்டிப்பாக ஒரு கூட்டம் வந்து கூடத்தான் செய்யும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இப்போ உள்ள அரசியல் சூழ்நிலை உள்ள காலத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ அதிமுகவாக இருக்கட்டும் திமுகவாக இருக்கட்டும் எல்லாருமே ஒரு தனக்குன்னு ஒரு ஒரு கொள்கையை வச்சுருக்காங்க, கோட்பாடு வச்சுருக்காங்க. அதுவும் இல்லாமல் இப்போ 2026 தேர்தல் ஒரு வித்தியாசமான தேர்தலாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஏன்னா எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஆளுங்கட்சிக்கு எதிர்பார்ட்டியாக அந்த ஒரு தேர்தல் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா எதிர்ப்பு ஓட்டுகள் கண்டிப்பாக ஆளுங்கட்சிக்கு வந்து இருக்கும். அதை வந்து விஜய் அறுவடை செய்ய போகிறாரா இல்லை அதிமுக விட்டு கொடுக்க போகிறாரா என்னன்னு தெரியல. ஆனால் இது கொஞ்சம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இது அதிமுகவுக்கு தான் ஒரு பெரிய சவாலாக இருக்கும். ஏன்னா எதிர்ப்பு ஓட்டை வந்து இப்போ ஆளுங்கட்சி திமுக இருக்கும்போது எதிர்ப்பு ஓட்டை வந்து அதிமுகவுக்கு தான் வழக்கமாக போகும். இந்த தடவை வந்து அந்த எதிர்ப்பு ஓட்டுகளை வந்து விஜய் வாங்கிட்டாருன்னா அதிமுகவுக்கு வந்து பெருத்த சேதம் இருக்கும். ஏன்னா திமுக வாக்குகள் வந்து அப்படியே இருக்கும், எதிர்ப்பு வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு போகணும். அதை வந்து விஜய் வாங்கிட்டாருன்னா கண்டிப்பாக அதிமுகவுக்கு பெரிய வீழ்ச்சியாக தான் இருக்கும். அதனால தான் ஒவ்வொரு கூட்டத்துலையும் விஜய் அவர்கள் சொல்கிறார், திமுகவுக்கும் டிவிகேக்கு தான் போட்டி அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராரு. ஆனால் அவர் எந்த தைரியத்தில் உண்மையிலே சொல்கிறாருன்னு யாருக்கும் தெரியல. அது என்ன கணக்கு தெரியல. ஏன்னா அதிமுகவுங்கிறது ஒரு பெரிய ஆலமரம். அது இன்னைக்கு பட்டி தொட்டி எல்லா இடத்துலையுமே அந்த கட்சிக்கு வந்து தொண்டர்கள், வெறித்தனமான தொண்டர்கள் இருக்காங்க. ஏன்னா பெரிய பெரிய தலைகள் வந்து அந்த ரெண்டு கட்சியும் வந்து அந்த ரெண்டு தலைகள் வந்து அந்த கட்சிக்கு வந்து தலைமை ஏற்றிருக்கு. புரட்சித் தலைவர் அந்த அதிமுக உருவாக்கிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், ரெண்டாவது அந்த அதிமுகவை கட்டி ஒரு இரும்பு கோட்டையாக மாற்றிய அம்மா ஜெயலலிதா அம்மா அவர்கள், அந்த ரெண்டு பேருமே அதிமுகவுக்கு ஒரு பெரிய தலைகள். அதே மாதிரி திமுகவுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லவே வேண்டாம், அண்ணா, கலைஞர், இப்போ stalin, அதுக்கு ஒரு பெரிய வரலாறே உண்டு. இப்போ tvk vijay வந்து அவரும் ஒரு வரலாறு எழுதுவாரா இல்லை மற்றோட 11 விஜயகாந்த் அந்த மாதிரி கமல்ஹாசன் அந்த மாதிரி ஒரு மக்கள் கட்சி பேரளவுக்கு மட்டும் கட்சியை வந்துக்கிட்டு மக்கள் செல்வாக்கு இல்லாமல் அப்படியே கட்சி நடத்துவாரான்னு போக போக தான் தெரியும். என்ன இருந்தாலும் தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் இருக்குது. அந்த 6 மாதத்துக்குள்ள மொத்தத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். மக்கள் மனதில் என்ன இருக்குன்னு தெரியும். ஆனால் முதல் முதலே வெளி உலகத்தில் விஜய் வர்றதுனால கூட்டம் வந்து எப்பயுமே வர்றது ஒரு வழக்கமான ஒன்று தான். இது போக போக தெரியும். அவர் இன்னும் இந்த மாவட்டத்துக்கெல்லாம் ரெண்டாவது ரவுண்டு வரும்போது இந்த அளவுக்கு கூட்டம் இருக்கா என்பதை பார்த்து தான் அவருடைய அரசியலுக்கு வருகை வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி நாம் சொல்ல முடியும். இந்த பற்றி இந்த கரூர் நாமக்கல் கூட்டத்தை பற்றி நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.